வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். நம்ம இன்னைக்கு முக்கியமான ஒரு தலைப்பா பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஜாதகத்தையும் இன்றைய கோச்சார கிரகத்தினுடைய கிரக நிலையையும் ஒப்பிட்டு இன்றைய நடக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றங்கள் அதை பற்றிய ஒரு விரிவான ஆய்வு, அவருடைய ஜாதகத்திற்கும் நடந்த கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு காரணங்கள் என்ன என்பது பற்றிய ஒரு முழு ஆய்வு. மோடிஜி அவர்களின் லக்கணம் விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி. லக்கணமும் ராசியும் இரண்டும் ஒரே லக்கணமாக ஒரே ராசியாக இருந்தால் அவர்கள் முடிவெடுப்பதில் தீர்க்கமாக ஒரு விஷயத்தை முடிவெடுப்பார்கள். முடிவு எடுத்த பின் பின்வாங்கக்கூடிய சுபாவங்கள் அவர்களிடம் இருக்காது. ஒரு முடிவு எடுப்பதற்கு வேண்டுமென்றால் காலதாமதமாகுமே தவிர முடிவு எடுத்த பின் பின்வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களிடம் கட்டாயம் வராது. அதே போல நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய ஜாதகத்தில் லக்கணம் பலமாக இருக்கிறது. லக்கணாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று தனித்துவமாக அமர்ந்திருப்பது அவருக்கு நிகர் வேற எவரும் இல்லை என்பது போல காட்டுகிறது. மேலும் பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி லக்கணத்திலே அமர்ந்திருப்பது மிகச் சிறப்பு. ஒரு ஜாதகத்தில் 5 9 கிரக தொடர்புகள் இருந்தால் அவர்கள் நிச்சயம் ஒரு நாளைக்காவது ஒரு பேர் புகழை அடையக்கூடிய யோகம் உண்டு. அப்ப லக்னாதிபதி பலமாகி 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவை பார்ப்பதும், பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி லக்கணத்திலே வீற்றிருப்பதும் இவருக்கு கட்டாயம் ஒரு பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு தன்மை இயற்கையாகவே அமைந்துள்ளது. மேலும் பிரபல யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இயற்கையாகவே இவருக்கு உண்டு. 7ஆம் அதிபதி, அதாவது பொது ஜன வசியத்தை தரக்கூடிய 7ஆம் பாவாதிபதியும் மனதை கவரக்கூடிய 4ஆம் பாவாதிபதியும் இரண்டும் ஒன்று சேர்ந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இவருக்கு அரசு சார்ந்த விஷயத்திலாகட்டும் அரசாங்க ரீதியான விஷயத்திலாகட்டும் நிச்சயம் இவருக்கு நிகரான பேர் புகழ் அடைவதற்கு வேறு நபர்கள் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு ஒரு தன்மையாக அது அமர்ந்திருக்குது. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை திருமண வாழ்வில் பாதிப்பை உண்டு பண்ணுமே தவிர பொது வாழ்வில் பிரகாசமான ஒரு வாய்ப்புகளை எங்கு சென்றாலும் இவருக்கு முதன்மையான ஒரு மரியாதை பேர் புகழை தரக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையாக அது அமர்ந்திருப்பது கூடுதல் சிறப்பு. மேலும் 9ஆம் அதிபதியான சந்திரன் லக்கணத்தில் அமர்ந்து நேசம் பெற்றிருப்பது இவர் தந்தையாகும் யோகத்தை வேண்டுமானால் தராமல் போயிருக்கலாம். ஆனால் தான் ஆளும் நாட்டிற்கு தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருப்பது அவருக்கு தனிப்பெரும் பாக்கியமாக எடுத்துக்கொள்ளலாம். அற்புதமான கிரகமைப்பு உள்ள ஜாதகத்தில் இந்த கடந்த ஒரு 4 மாதமாக அவரிடம் முடிவெடுக்க முடியாத சில தருணங்களை, சில சூழ்நிலைகளை உருவாக்கி இருப்பதும், சில விஷயங்களை தீர்க்கமாக முடிவெடுக்காமல் பொறுமை காத்திருப்பதற்கும் நடக்கின்ற நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது செவ்வாய் 45 நாட்களுக்குள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும்.
ஆனால் கிட்டத்தட்ட இந்த 4 மாதங்களாக லக்னாதிபதியான செவ்வாய் மிதுனத்திலும் கடகத்திலுமாக இந்த 2 வீடுகளிலே வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி மீண்டும் நேச நிலையில் அமர்ந்திருப்பது இவருக்கு முக்கியமான சில முடிவுகளை எடுக்க முடியாமல் போனதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் இன்றைய சூழ்நிலை வரை. இப்பொழுது அந்த நேச டிகிரியை தாண்டி ஆட்சி வீட்டை நோக்கிய பயணம் தொடங்கிவிட்டது. மேலும் இவருக்கு இன்னும் வலு சேர்க்கும் விதமாக 7/6/2025 அன்று சிம்மத்தில் செவ்வாய் பயணம் செய்வார். சிம்மத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆவார். சிம்மத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியானதும் இவருடைய ஆளுமைத்தன்மை மிக பிரகாசமாக இருக்கும். இவருடைய வார்த்தைகளுக்கு உலக நாடுகள் கட்டுப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை கட்டாயம் உண்டு பண்ண வைக்கும். அந்த காலகட்டங்களில் ஜனன ஜாதகத்தில் ஏற்கனவே சுக்கிரன், சனி இந்த 2 கிரகங்களும் இருப்பது, செவ்வாய் சிம்மத்திலே வந்து இந்த 3 கிரகங்களோடு தொடர்பு கொள்வதும், செவ்வாய் சனி யுத்த கிரகம் என்று நாம் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன் மீண்டும் அவருடைய கோபத்தை தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், எதிரி நாடுகளுடைய சூழ்நிலைகள் உருவாக்க வைக்கும். அன்றைய காலகட்டம் கட்டாயம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் மிகப்பெரிய பேர் புகழையும் இவருக்கு பெற்றுத்தரக்கூடிய கிரக பயிற்சியாக செவ்வாய் இருக்கப் போகிறது. இன்று நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள் ஜூன் மாதம் தொடங்கியவுடன் அதனுடைய தாக்கங்கள் மிக வேகம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடும். மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதம் வரை அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய தாக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஆகஸ்ட் மாத காலகட்டங்களில் செவ்வாய் 12ஆம் இடத்திற்கு, அதாவது லக்கணத்திலிருந்து 12ஆம் பாவகத்திற்கு உள்ளார என்ட்ரி ஆவாங்க. அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், மற்ற ஏதாவது சில பதட்டமான சூழ்நிலைகளை அவருக்கு உண்டு பண்ண வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதன் பின் எப்படி இருந்தாலும் தன்னுடைய லக்னாதிபதி ஆட்சி வீட்டை நோக்கி வருவது கூடுதல் பலம்தான். கட்டாயம் இந்த போர் விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைத்தன்மையை உலகிற்கு பறைசாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இன்று ஆளும் கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சாதாரண மனிதன் முதல் நாட்டை ஆளக்கூடிய அரசன் வரை கிரகங்கள் யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் சரியாக வழிநடத்தக்கூடிய அமைப்புகள் தான் நம் முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளனர். அதன்படி பார்த்தால் இன்றைய கோச்சார கிரகத்தினுடைய நிலைமை மோடிஜி ஜாதகத்திற்கு எவ்வாறு பயன்படுகிறது, எவ்வாறு ஒத்துழைக்கிறது என்று பார்த்தால், சனி பகவான் 4ஆம் இடம் சுகஸ்தானம் என சொல்லக்கூடிய 4ஆம் பாவாதிபதி, நாட்டை குறிக்கக்கூடிய கிரகம், இது இரண்டும் சேர்ந்து அங்க மீனத்திலே இன்னும் 2.5 ஆண்டு காலம் மீனத்திலே சஞ்சரிக்கப் போகிறார். ஆல்ரெடி ஜனனகால ராகு அங்கு இருப்பது உடல் ரீதியான கொஞ்சம் கொஞ்சம் சோர்வையும் ஒரு பதட்டத்தையும் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும். சில முடிவுகளை எடுப்பதில் குழப்பமான சூழ்நிலைகள் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். மக்களுடைய நலனில் மிகுந்த அக்கறையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அந்த சனி பகவான் அவருக்கு தரப்போகிறார். நிதானமாக பொறுமையாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை அவர் தருவார். தடால் என்று முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் மிக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து இருக்கின்ற சூழ்நிலைக்கு தகுந்த மாரி முடிவெடுக்கக்கூடிய சக்தியை அந்த சனி பகவான் அவருக்கு வழங்கப் போகிறார். மேலும் ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், புத்திரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இவர் குஜராத்தில் பிறந்ததால் குஜராத் பூர்வீகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் வாழ்கின்ற ஊர் அப்படின்னு பார்த்தா டெல்லி. நம்ம அனைவருமே அவருடைய பிள்ளைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்திலே பயிற்சியாக இருப்பது அந்த ஒரு வருட காலகட்டம் குழந்தைகளுக்கு பாதிப்புகள், பொதுமக்களுக்கு சில தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளை கொடுப்பது, வீண் விரயங்களை சந்திப்பது. ஏன்னா தனாதிபதியான குரு பகவானும் ஐந்தாம் அதிபதியான குரு பகவானும் இருவரும் ஒரே கிரகம் என்பதால் அந்த கிரகம் லக்கணத்திற்கு எட்டாம் இடமான மிதுனத்தில் அமரப்போவது நெருக்கடிகளை தர வைக்கும். தேவையில்லாத பொருளாதார இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை தரும். பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை உண்டு பண்ண வைக்கும். இந்த குரு மிதுன வீட்டில் அமர்வது, மிதுனம் என்பது அமெரிக்காவை குறிக்கக்கூடிய பாவகம். அப்ப அமெரிக்கா தரப்பிலிருந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு பெரும் பாதிப்புகளையோ அல்லது பொருளாதார நெருக்கடிகளையோ சரியான நேரத்திற்கு உதவாத சில விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளையோ உண்டு பண்ண வைக்கும். தர்ம சங்கடங்களை உண்டாக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும் அந்த ஒரு வருட காலம் குரு அங்கு அமர்ந்திருப்பதால். ராகு கேது பெயர்ச்சிகள் இயற்கையாகவே இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்தில் தான் இருக்குது. ஆனால் யுத்தத்தை ஏற்படுத்தி அவருக்கு ஒரு பேர் புகழை தர வைக்கும். ராகுவும் குருவும் சந்திப்பதும், கேது சனி சுக்கிரனோடு சேரப்போவதும், செவ்வாயும் சேர்ந்து அந்த சுக்கிரன் சனி செவ்வாய் கேது இந்த 4 கிரகங்களுடைய ஆதிக்கம் 10ஆம் இடத்திலே இருக்கும். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். அப்ப நாட்டு மக்களில் சில நபர்கள் இறப்பதற்கான சூழ்நிலையை அது சுட்டி காமிக்கிறது. சில நபர்கள் கட்டாயம் இறப்பதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் வெகுஜனங்கள் அதிகம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் அங்கே உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நாட்டின் முக்கிய பொறுப்பில் உள்ள நபரின் ஜாதகம் நாட்டு மக்களுக்கு கட்டாயம் ஒரு விஷயத்தை தரும். வீட்டில் ஒரு தந்தையினுடைய ஜாதகம் ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா அங்கே அவர்கள் வீட்டில் உள்ள மனைவிக்கு, தாயார் மற்றும் தந்தைக்கு மற்றும் குழந்தைகளுக்கு இதனுடைய தாக்கம் இருக்கும். அதே போல ஒரு நாட்டின் தலைவனுடைய ஜாதகத்தில் சில பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அந்த நாட்டில் வாழும் மக்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் கட்டாயம் இருக்கும்.
அதுபோல இன்றைய காலகட்டத்தில் 10ஆம் இடத்திலே இந்த கூட்டு கிரகங்கள், அதுவும் சனி சம்பந்தப்படுவதால் நாட்டு மக்கள் நிறைய இறப்பு சதவீதங்களை, இறப்பு விகிதங்களை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மேலும் இவருடைய வயது, இன்றைய வயது 74 வயதை கடந்து 7 மாதங்கள் ஆகிறது. 74வது வயதில் இரண்டாம் இடத்திலே, லக்கணத்திலிருந்து இரண்டாம் பாவகத்திலே வயதோட்டம் போய்கொண்டிருக்கிறது. மாதம் 7ஆம் இடத்திலே போய்கொண்டிருக்கிறது. அதாவது லக்கண ரீதியாக 8ஆம் பாவகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப 8ஆம் பாவகம் என்பது தவிர்க்க முடியாத நெருக்கடிகள், விபத்து, தேவையில்லாம பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய பாவகம் என்பதால் இந்த மாதம் சரியாக அவருடைய ஜாதகம் வேலை செய்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லாமல் அந்த கிரகம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. கண்கூடாக நாம பார்க்கிறோம். ஆக இன்னும் ஒரு 5 மாத காலகட்டம் கொஞ்சம் பரபரப்பாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். 75வது வயதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிசப்தமான ஒரு சூழ்நிலையை தர வைக்கும். அதுவரை அவரோடு சேர்ந்து மக்களும் நாம் பொறுமையாக நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அரசு தரும் அறிவிப்புகளுக்கு செவிசாய்த்து அவருக்கு ஒத்துழைப்பு தருவோம் என்று உங்களோடு அடியேனும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.